இன்றைக்கி நம்ம சனாதனி சமையலில் வாழைத்தண்டு பருப்பு கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை அடிக்கடி நம்ம செஞ்சு சாப்பிட்றனால இதில் அதிகமாக இருக்கிற நீர்ச்சத்து, நார்ச்சத்து வயிற்று புண்ணுக்கும் உடம்ப குறைக்கிறதுக்கும் நெஞ்செரிச்சலுக்கும் ரொம்பவே நல்லது. வாழைத்தண்டு பருப்பு கூட்டு பண்ணுறதுக்கு வாழைத்தண்டை நம்ம வாங்கும் போது மேல் பக்கத்தில் அந்த ரவுண்டாக இருக்கும்ல, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நார் வந்து நமக்கு அதிகமாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி தண்டு வந்து நமக்கு கொஞ்சம் சின்னதாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குனீங்கன்னா அதில் அதிகமாக நமக்கு நார் வராது. தண்டு மேலே இருக்க பட்டையை மட்டும் முதல்ல உரித்து எடுத்துருங்க. இப்போது தண்டை வந்து நல்லா ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கிக்கலாம். நம்ம நறுக்கும் போதே நார் வந்து அந்த அளவுக்கு வரல பாருங்க. இப்படி பார்த்து வாங்கினா நமக்கு சமைக்கிறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். தண்டும் நமக்கு நல்லா இலசாக இருக்கும். வட்டமாக நறுக்குனதில் கூட நார் வந்து அவ்வளோவா வரல பாருங்க. வட்டமாக நறுக்குன தண்டை பொடி பொடியாக இந்த மாதிரி கட்டங்கட்டமாக நறுக்கி எடுத்துக்கோங்க. நறுக்கும் போதே தண்டு வந்து கருத்து போகாமல் இருக்கிறதுக்கு நான் வந்து மோரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து வச்சுருக்கேன். நறுக்க நறுக்க இதில் போட்டு நம்ம ஊற வச்சிடலாம். மோரில் ஊற வைக்கிறதுனால நமக்கு டேஸ்ட்டும் நல்லாவே வரும். எல்லாத்தையுமே நறுக்கி எடுத்தாச்சு. இதில் கூட நமக்கு கொஞ்சம் நார் சேரும், இருந்தால் எடுத்து போட்டுருங்க. பருப்பு வேக வைக்கிறதுக்கு குக்கரில் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்து ரெண்டையுமே நல்லா அலசி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு நாலஞ்சு தடவைக்கு மேலேயே நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு அஞ்சாறு பல்ல நல்லா தட்டி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா, புளிப்புக்கு ஒரு அரை தக்காளியை மட்டும் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க, போதும். பருப்பு கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், பருப்புக்கு தேவையான அளவு உப்பு. பருப்பு மூழ்கிறதுக்கும் கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்து ஒரு பக்கம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இன்னொரு பக்கம் ஒரு பாத்திரத்தில் நறுக்கி வச்ச வாழைத்தண்டை சேர்த்துடலாம். ரெண்டையுமே ரெண்டு பக்கம் வேக வச்சு எடுக்கும்போது நமக்கு வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிடும். வாழைத்தண்டுக்கு நம்ம தேவையான அளவு உப்பை மட்டும் இப்போ சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். தண்டு மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து வேக விட்டுறலாம். ஒரு அரை வேக்காடு மட்டும் வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டி நல்லா வெந்து வரட்டும். தண்ணி வந்து நல்லாவே சுண்டி நல்லா வெந்து வந்திருக்கு. ஒன்று மட்டும் நீங்கள் எடுத்து நசுக்கி பார்த்தா தெரியும் நமக்கு வெந்து வந்தது.
ஒரு பக்கம் நம்ம வேக வச்ச பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வேக வச்ச பருப்பையும் இதோடையே சேர்த்துடலாம். பருப்பையும் வாழைத்தண்டையும் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நறுக்குன தேங்காய் துண்டு, காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாவை உடச்சி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பருப்பும் தண்டும் ஒரு கொதி வந்துருச்சு. இதில் நம்ம அரைச்சி எடுத்த தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். தாளிப்புக்கு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் பெருங்காய பொடி, ரெண்டு வரமிளகாவை உடச்சி சேர்த்து கொஞ்சம் கருவேப்பிலை இலை சேர்த்து தாளிப்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை கூட்டோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இதை சாதத்தில் கூட நம்ம பெரட்டி சாப்பிடலாம். இல்லைனா காரக்குழம்பு வத்த குழம்புக்கெல்லாம் இந்த கூட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதே மெத்தடில் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.